என் அன்பு குழந்தையே, எதை தேடி நீ என்னிடம் வந்தாயோ அது உனக்கு கிடைத்தே தீரும். நன்மைகள் பல இனி உன் வாழ்வில் நடந்தே தீரும். உன்னை விட்டு விலகுவதையெல்லாம் சற்று அனுமதித்து விடு. உனக்கு உன்னிடம் வந்து சேருவதையெல்லாம் சற்று பெற்றுக்கொள்ள தயாராகவும் இரு. உன் கோரிக்கையெல்லாம் சர்வ நிச்சயமாக இந்த சாயி நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என்று நம்பிக்கையோடு இரு. உன் ஆசைகளையெல்லாம் நான் பூர்த்தி செய்ய ஆவலோடு இருக்கின்றேன். என்னுடைய அவதார நோக்கமே என்னுடைய பிள்ளைகளை, என்னை சரணடைந்த பக்தர்களை காத்து வழி நடத்துவதாகும். என் அன்பு குழந்தையே, நீயாக என்னை தேடி வந்தாலும் நான் உன்னை தேடி வர வைத்திருக்கின்றேன் என்பதுதான் உண்மை. உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லி என்னிடம் பலமுறை அழுதிருக்கின்றாய். உன் கண்ணீரையெல்லாம் நான் பலமுறை கண்டிருக்கின்றேன். அதே இடத்தில் நீ சந்தோஷமாக என்னிடம் வந்து நன்றியை சொல்லி உன் மன மகிழ்ச்சியை நான் பார்க்க விரும்புகின்றேன். எந்த அளவிற்கு இந்த சாயியின் மீது நீ நம்பிக்கை வைத்து செயல்படுகின்றாயோ அந்த அளவிற்கு என்னுடைய அற்புதங்கள் உன் வாழ்வில் நடக்கத் தொடங்கிவிடும். உன் பூர்வ புண்ணியத்தின் பலனை இனி நீ பெறப்போகின்றாய். உன்னுடைய மூதாதையர்கள், தாய் தந்தையர்கள் செய்த பலன்களும் உன் வாழ்வில் நிறைய இருக்கின்றது. பாவத்தை மட்டும் நீ அதிகம் செய்திருக்கின்றாய் என்று நினைக்காதே. கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி புண்ணியத்தின் பலனை உன் வாழ்க்கையில் நீ அதிகமாக பெறுவாய். உன் நல்வாழ்விற்காக நான் உன் வாழ்க்கையில் அதிகப்படியான அக்கறையை காண்பித்து கொண்டிருக்கின்றேன். உன் வறுமையெல்லாம் நீங்கி கஷ்டமெல்லாம் தீர்ந்து உன் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்து அத்தனையும் உனக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகளாக மாறப்போகின்றது. உன்னை எதிர்த்து நின்றவர்களெல்லாம் உன்னிடம் அன்பு பாராட்டுவார்கள். கசப்பான நிகழ்வுகள் எல்லாம் இனிமை தரக்கூடிய விஷயங்களாக மாறிவிடும். கசப்பு நிறைந்த வேப்ப இலை எப்படி இனிமை நிறைந்ததாக மாறியதோ அப்படி உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கசப்பு தன்மையெல்லாம் நீங்கி இனிமை நிறைந்த வாழ்க்கையை நீ என் மூலமாக பரிசாக பெறுவாய். உன் மனதை ரணப்படுத்திய விஷயங்களும் நீ சந்தித்த தோல்விகளும் நீ கண்ட அவமானங்களும் இது நாள் வரை உன்னை மிகுந்த கஷ்டத்திற்கு ஆளாக்கி கொண்டிருக்கின்றது. இன்றளவும் நீ மனதிற்குள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்ற நிலைதான் இருக்கின்றது. இனியும் இந்த நிலை தொடரப்போவது இல்லை. உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய நேரம் இது, காலகட்டம் இது. வெற்றி விடியலாக ஒவ்வொரு விடியலும் இனி உன் வாழ்வில் விளங்கும். உன்னை காக்க என் நேரமும் இந்த சாயியின் கரங்கள் உன்னை சுற்றி இருக்கும். நடந்து முடிந்தவற்றையெல்லாம் திரும்ப திரும்ப நினைத்து மனதை ரணப்படுத்தி கொள்ளாமல் உறக்கம் வராமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். இந்த பழக்கத்தை விட்டுவிடு. எல்லா கஷ்டங்களையும் வேதனைகளையும் நொடி பொழுதில் மாற்றக்கூடிய சக்தியை உடைய இந்த சாயி உனக்கு துணையாக இருக்கும் பொழுது உனக்கு எதற்காக இவ்வளவு கவலை? எல்லா சிக்கல்களும் பிரச்சனைகளும் நிச்சயம் தீரும். என்னிடம் அனைத்தையும் சொல்லிவிட்டாயல்லவா? நீ அமைதியாக நிம்மதியாக நடப்பதை மட்டும் பார். அனைத்து நன்மைகளும் உனக்கு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய வண்ணம் உன் வாழ்வில் நீ பெற்றுக்கொண்டே இருப்பாய். உனக்கு தேவையான விஷயங்களை நான் நடத்தி கொடுத்து கொண்டே இருப்பேன். நல்லது நடக்கும்.